ஐநூறு ஐநூத்தி ஐம்பது சர்க்கரை இருக்கவங்களுக்கு இருபத்தி எட்டு நாற்பத்தி எட்டு நாள் கூட இல்லைங்க, ஒரு மண்டலம் கூட இல்ல, அரை மண்டலத்துல கண்ட்ரோல் கொண்டு வந்திருக்குன்னு ஐயா அடிச்சு சொல்றாருங்க.
கையை இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க, அடிங்க. இதான் வர்ம புள்ளி, சர்க்கரைக்கு வர்ம புள்ளி.
வர்ம புள்ளி. சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா.
ஆமா, போயிடும் சர்க்கரை அதெல்லாம் போயிடும். காலையில் பத்து நிமிஷம், இரவு பத்து நிமிஷம் போதும். இந்த இருக்கு தொப்புளு, இதுதான் தொப்புளு.
ஆமாங்க ஐயா.
இந்த இருக்கு, இது என்னது கணையம். இந்த இருக்கு. இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க, போச்சு, அவ்வளவுதான். அடுத்து இப்படி தடவுங்க, நல்லா தடவுங்க.
சரிங்க ஐயா.
Clockwise direction, anti clockwise direction, பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் போதும்.
சரிங்க சரிங்க ஐயா.
தேவையில்லாம சர்க்கரை வியாதி சர்க்கரை வியாதின்னு சொல்லு, சர்க்கரை வியாதி கிடையாது.
சரிங்க
எவன் சொன்னாலும் யாரு சொன்னாலும் நம்ம நம்பாதீங்க. Within forty eight days
சரிங்க ஐயா.
never worry.
ஆ,
நாற்பத்தெட்டு நாள் சுகரை நார்மல் லெவலுக்கு வந்துடும். அதை பற்றி கவலையே வேண்டாம்.
எந்த அளவுக்கு சுகர் இருக்கிறவங்களுக்கு ஐயா?
எந்த அளவுக்கு போனாலும் பரவாயில்ல.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா, வணக்கம்மா.
ஐயா, அந்த சர்க்கரை சர்க்கரைன்னு சொல்றாங்கல்ல, அது நீங்க வந்து நான் வந்தோடனே அது ஃபர்ஸ்ட் வியாதியே இல்லம்மான்னு சொன்னீங்க. நிறைய பேர் இப்ப நம்ம காணொலி பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே சர்க்கரைனால பாதிக்கப்பட்டவங்க தான் அதிகமா இருக்காங்க. சின்ன வயதுல இருந்து பெரியவங்க வரையிலும் இந்த சர்க்கரை குறைபாடு வருது. இன்னைக்கு நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே இந்த காணொலிக்கு அப்புறம் சர்க்கரைங்கிறது ஒண்ணு இல்லவே இல்லைன்னு முடிவு எடுத்துடணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க மருந்து என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. முழுசா இந்த மூலிகை பொடியை பத்தி நேயர்களுக்கு விளக்கமா சொல்லுங்கய்யா.
பாப்பா, சர்க்கரை விலையெல்லாம் கூடி போச்சு பாப்பா. கிலோ இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா, அது கூட கிடைக்க மாட்டேங்குது. தேவையில்லாம வெள்ளை சக்கரை போய் சாப்பிட்டுக்கிட்டு நமக்கு இருக்குது பணம் விலை இருக்கு, கருப்பட்டி இருக்குல்ல, அதை உபயோகிக்க வேண்டியதா.
ஆமாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா.
நீங்க எது கருப்பட்டி வெள்ளை சீனியை போய் உபயோகிக்கிறீங்க? சர்க்கரை வியாதியே ஒரு வியாதி கிடையாது. சர்க்கரை விலை கூடி இருக்கும்போது சர்க்கரை வியாதி சர்க்கரை வியாதி சர்க்கரை வியாதின்னு ஒரு வியாதி கிடையாது. நீங்க வேணாவே தேவையில்லாத பழக்கவழக்கங்கள், தேவையில்லாத உணவு வகைகள் எடுத்துக்கிற போது ரத்தத்துல சுகர் ஏறத்தான் செய்யும். அது இல்லாம பார்த்துக்கோங்க.
சரிங்கய்யா.
வெள்ளை வெளேன்னு சாதம் வேணுங்கிறீங்க, மல்லிகைப்பூ போல சாதம் வேணுங்கிறீங்க. ஏன்னா சிறுதானியங்கள் நிறைய இருக்கலாமா?
ஆமாங்கய்யா,
சிறுதானியங்கள் நிறைய சாப்பிட வேண்டியதுதானே. மட்டை அரிசி இருக்குல்ல, மட்டை அரிசி போல கிடையாதுமா.
கண்டிப்பாங்க.
எந்த அரிசியும் அதுக்கு ஈக்குவல் கிடையாது.
ஆமாங்க.
சர்க்கரை வியாதி வரவே வராது. கம்பு இருக்கு, சோளம் இருக்கு, வரகு இருக்கு, தினை இருக்கு, இது கவுனி அரிசி இருக்கு. இதெல்லாம் சாப்பிட வேண்டியது. அதெல்லாம் சாப்பிட்டா மதிப்பு கம்மி கம்மின்னு நினைச்சிட்டு வெள்ளை வெள்ளைன்னு சாப்பிட்றது, சீனி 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 நிறைய போட்டு சாப்பிட்றது தேவையா? பனங்கல்கண்டு இருக்கு, கருப்பட்டு இருக்கு, அதை யூஸ் பண்ணுங்க. சர்க்கரை வியாதின்னு ஒரு வியாதி கிடையாது என்னைய பொறுத்த மட்டும். கிட்டத்தட்ட நான் சொல்றது உல சில மூலிகைகளை வச்சு அந்த மூலிகைகளை சேர்த்துக்கிட்டு காலையில் சாயந்தரம் மதியம் ஒவ்வொரு ஸ்பூன் வாயில போட்டு தண்ணியை குடிச்சிட்டு வர வேண்டியதுதான்.
சரிங்க.
நீங்கள் வந்து நான் சொல்கிற ஒரு வர்ம புள்ளிகள் சொல்கிறேன், அந்த எக்ஸசைஸ் சொல்கிறேன், அது செஞ்சாலே சர்க்கரை வியாதி போயிருமா.
சூப்பருங்க ஐயா. சொல்லுங்க ஐயா, மக்களுக்காக சொல்லுங்க ஐயா.
நீங்க எதுக்கு தேவையில்லாம சர்க்கரை வியாதி சர்க்கரை வியாதின்னு சொல்லு? சர்க்கரை வியாதி கிடையாது.
சரிங்க.
எவன் சொன்னாலும் யாரு சொன்னாலும் நம்ம நம்பாதீங்க. இந்த பாருங்க, சர்க்கரை வியாதி சொல்லிட்டீங்களா? இந்த பாருங்க, கையை பிடிச்சுக்கோங்க, பிடிச்சுக்கோங்க, அடிங்க. இதான் வர்ம புள்ளி, சர்க்கரைக்கு வர்ம புள்ளி.
வர்ம புள்ளி. சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா.
ஆமா, போயிடும் சர்க்கரை அதெல்லாம் போயிடும். காலையில் பத்து நிமிஷம், இரவு பத்து நிமிஷம் போதும். அடுத்து இப்படி தடவுங்க, நல்லா தடவுங்க.
சரிங்க ஐயா.
Clockwise direction, anti clockwise direction, பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் போதும்.
சரிங்க. சரிங்க.
சர்க்கரை அதெல்லாம் கிடையாது. இந்த அருக்கு தொப்புளு, இதுதான் தொப்புளு.
ஆமாங்க ஐயா.
இந்த அருக்கு இது என்னது? கணையம். இந்த அருக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க, போச்சு, அவ்வளவுதான். இந்த பாருங்க, படங்குது பாருங்க, நல்லா கூர்ந்து கவனிங்க.
ஆமாங்க ஐயா. பாருங்க ஐயா இந்த வயசுலயும் எப்படி உடற்பயிற்சி பண்றாரு பாருங்க. ஐயா சொல்ற மாதிரியான இந்த உடற்பயிற்சியை செய்யுங்க, தொடர்ந்து கரெக்டா கூர்ந்து கவனிங்க. வர்ம புள்ளிகளும் ஐயா சொல்லி கொடுத்திருக்காரு. சர்க்கரைய ஒரு வியாதியா இல்லைன்னு அடிச்சு சொல்றாருங்க ஐயா.
ஒண்ணுமே கிடையாது.
இந்த வயசுல வந்து
நீங்களே வேணும்னாவே சர்க்கரை இருக்கு சர்க்கரை இருக்குன்னு நீங்க கத்திட்டு இருக்க வேண்டியதுதான்.
இந்த வயசுல ஐயா இவ்வளவு ஆரோக்கியமா இருக்காருன்னா இந்த மாதிரி.
தேவையில்லாத உணவெல்லாம் சாப்பிடாதீங்க, தேவையில்லாத இதெல்லாம் பண்ணாதீங்க.
சரிங்க
கொஞ்சமாவது எக்ஸசைஸ் பண்ணுங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே பண்ணுங்க, ராத்திரி நேரத்துல பண்ணுங்க. சர்க்கரை வியாதி ஓடியே போயிடும். வேற என்ன வேணும் உங்களுக்கு சர்க்கரை வியாதி பற்றி?
ஐயா. இப்போ சர்க்கரை வந்து ஒரு வியாதியா இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆ சொல்லிட்டோம்.
அதுக்கு என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கிட்டா வராம இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா,
வந்துட்டா எப்படி உடற்பயிற்சி பண்ணுனா சரியாகுங்கிறது சொல்லிட்டீங்க. நம்ம மூலிகை சூரணம் கொடுத்துருக்கீங்களே கையில, சர்க்கரை மூலிகை சூரணம்.
ஆமாப்பா ஆமாப்பா.
இந்த சூரணத்துல என்னென்ன மாதிரியான மூலிகைகள் கலந்துருக்கீங்க? சர்க்கரை குறைபாடுனால பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க இது எப்படி எடுத்துக்கலாம், எவ்வளவு நல்ல குணமாவாங்க ஐயா?
இல்லை அருகம்புல் சேர்த்துருக்கோம்மா, ஆவாரம்பூ சேர்த்துருக்கோம்மா, துளசி சேர்த்துருக்கோம்மா, இன்னும் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வகையான மூலிகைகளை சேர்த்துருக்கோம்மா.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. ஓ சூப்பருங்கய்யா.
ஆமாம், இந்த நாற்பத்தெட்டு வகையான மூலிகைகளை பக்குவம் பண்ணி பவுடர் ஆக்கி வச்சுருக்கோம்.
ஓ
காலையில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, நூறு எம்எல் தண்ணீரில் கலக்கி குடிச்சிருங்க.
சரிங்கய்யா.
க கணையை மட்டும் இதாகாது, உள்ள இருக்கிற ராஜ உறுப்புகளையும் அது காப்பாற்றும்.
சரிங்க. ஓ சூப்பருங்க ஐயா.
உள்ள இருக்கிற ராஜ உறுப்புகளையும் காப்பாற்றும். கணையை மட்டும் சாப்ப இதாகாது. நீங்க உடம்பு கிட்டத்தட்ட உங்களுடைய ஆயுள் நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் தான்.
சரிங்க
ஆமா, சர்க்கரை வியாதியில காலை வெட்ட போறேன் கையை வெட்ட போறேன்னா சொன்ன நம்பாதீங்க.
சரிங்க
காலும் வெட்ட வேண்டாம், நகத்தையும் வெட்ட வேண்டாம். நகத்தை வெட்டுங்க, அது வெட்ட வேண்டியது. என்ன விரலை வெட்டுறது அதெல்லாம் கூடவே கூடாது. அதனால சர்க்கரை வியாதிங்கிறது கிடையவே கிடையாது என்னை பொறுத்த மட்டும். அதை தெரிஞ்சுக்கோங்க. ஒழுங்கு மரியாதையாக நீங்க ஒழுங்காக பச்சை காய்கறிகள் நிறைய எடுத்துக்கோங்க. அருகம்புல் ஜூஸ் குடிங்க காலையில, சாயந்தரம் அருகம்புல் ஜூஸ் குடிங்க. உங்களுக்கு சர்க்கரை வியாதி உங்களை தேடி வரவே வராது.
சரிங்க ஐயா. நம்ம மூலிகைகளை என்னென்ன மாதிரியான மூலிகைகளை பயன்படுத்தினா சர்க்கரைக்கு மிக நல்லதுங்க ஐயா?
ஆவாரம்பூ, ஆவாரம்பூ ரெகுலராக சாப்பிடுங்க.
சரிங்க ஐயா. ஓகே,
ஆவாரம்பூ கசாயம் குடிங்க, அதே போதும், அதே போதும்.
அதுவே போதும். சூப்பருங்க ஐயா. நாற்பதுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் அடங்கிய ஒரு சர்க்கரை சூரணம் கையில கொடுத்திருக்காரு ஐயா.
ஆ ஆ
இப்போ நம்ம சுகர் சூரணம் கையில கொடுத்திருக்கீங்க இல்லையா, இது வந்து இப்போ எக்ஸ்ட்ரீம் அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்கிற சர்க்கரையே இது எவ்வளவு நாள்ல கண்ட்ரோல் கொண்டு வந்திருக்குங்க ஐயா?
ஆ ஆ ஆ Within forty eight days
சரிங்க ஐயா.
never worry.
ஆ,
நாற்பத்தெட்டு நாள் சுகரை நார்மல் லெவலுக்கு வந்துடும். அதை பற்றி கவலையே வேண்டாம்.
எந்த அளவுக்கு சுகர் இருக்கிறவங்களுக்கு ஐயா?
எந்த அளவுக்கு போனாலும் பரவாயில்ல. ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி ஐம்பதுக்கு போ கொத்தனாருக்கெல்லாம் நம்ம கிட்ட வந்து இருபத்தி இருபத்தெட்டு நாள் இல்லை நார்மல் ஆயிடுச்சு.
சூப்பருங்க ஐயா.
ஆமா, ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி ஐம்பது போனவனுக்கெல்லாம் வித்தின் டுவெண்ட்டி எயிட் டேஸ் நார்மலுக்கு வந்துருச்சு. அது இந்த எக்ஸசைஸ் பண்ணணும்.
சரிங்க ஐயா.
அதுக்கு சோம்பல் போட்டுக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான். சோம்பல் தேவையில்லை.
அருமைங்க ஐயா.
சுகருங்கிறது வியாதி கிடையாது என்னை பொறுத்த மட்டும்.
அருமைங்க ஐயா.
அதை பார்த்துக்கோங்க.
அருமைங்க ஐயா. சூப்பருங்க ஐயா.
ஆமா,
நேர்களே பாத்தீங்கன்னா ஐநூறு ஐநூத்தி ஐம்பது சர்க்கரை இருக்கவங்களுக்கே இருபத்தி எட்டு நாற்பத்தி எட்டு நாள் கூட இல்லைங்க, ஒரு மண்டலம் கூட இல்ல, அரை மண்டலத்துல கண்ட்ரோல் கொண்டு வந்திருக்குன்னு ஐயா அடிச்சு சொல்றாருங்க இந்த சுகர் சூரணம். ஐயா சொன்ன மாதிரி உடற்பயிற்சியும் ஐயா வந்து வறுமை புள்ளியை வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு அரு அருமையா இந்த பதிவுல சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, உணவிலே ஃபாலோ பண்ணுங்க, வாழ்வியல கொஞ்சம் மாத்திக்கிங்க. ஐயா சொன்ன மாதிரி நம்மளுடைய வாழ்வியல் வந்து நூத்தி இருபத்தஞ்சு வயசாங்க. இப்ப யாராவது நூத்தி இருபத்தஞ்சு வயசு வாழ்றோமா? கிடையவே கிடையாது. உணவு பழக்க வழக்கத்தை மாத்திட்டு வாங்க. வாழ்க்கையில நிறைய ஆரோக்கியமான உடற்பயிற்சி உணவு முறைகளை கடைபிடிங்க. இந்த சுகர் சூரணம் உங்களுக்கு தேவைப்பட்டா கீழே போற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஐயாவோட ஆலோசனைப்படி இந்த சூரணத்தை எடுத்து நீங்களும் சர்க்கரை இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த மருத்துவ பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா, நன்றிம்மா.